Madurai மாவட்டம் மேலூர் அருகே செம்மினிப்பட்டி கிராமத்தில் ஆண்டி பாலகர் கோவில் கண்மாயில் பாரம்பரியமிக்க மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு ஜிலேபி, கட்லா, ரோகு உள்ளிட்ட நாட்டு வகை மீன்களை பிடித்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ராஜா கிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். ராஜா கிருஷ்ணன், தற்பொழுது அங்கு எத்தனை பேர் இந்த மீன்பிடி திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள், விவரங்கள்?
வணக்கம். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அமைந்துள்ளது செம்மினிப்பட்டி கிராமம். இங்குள்ள ஆண்டிப்பாலகர் கோவிலுக்கு சொந்தமான ஆண்டிக்கண்மாயில் சுமார் நூறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் இங்கு பாரம்பரியமிக்க மீன்பிடி திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீர் கண்மாயில் வடியாமல் இருந்ததால் மீன்பிடி திருவிழா நடத்தப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து இன்று ஓரளவு கண்மாயில் மீன் மீன்பிடி திருவிழா நடத்தப்படும் என கிராமத்தினர் சார்பாக சுற்றுவட்டார கிராம பகுதிகளுக்கு அறிவிப்பு செய்யப்பட்டு அதன்படி இன்று காலை விமர்சையாக மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராம பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிலேபி, கட்லா, ரோகு, ஐரை உள்ளிட்ட நாட்டு வகை மீன்களை பிடித்து மகிழ்ச்சியுடன் சென்றனர். இந்த திருவிழாவிற்காக பொன்னமராவதி, நத்தம், திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பொதுமக்கள் காலை இங்கு வந்து மீன்பிடி திருவிழாவில் கலந்து கொண்டு கச்சா, ஊத்தா உள்ளிட்ட மீன்பிடி மீன்பிடி வலைகளை பயன்படுத்தி மீன்களை பிடித்து மகிழ்ச்சியுடன் சென்றுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜா கிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.